திருக்கோஷ்டியூரில் கொழுந்தியா திருமணத்திற்கு அகத்தியர் வேடமணிந்து மணமக்களை வாழ்த்த வந்த மாமன்! பரபரப்பான திருமண நிகழ்ச்சி. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே திருக்கோஷ்டியூரில் இன்று நடைபெற்ற திருமண விழா ஒன்றில் தனது கொழுந்தியாவை அகத்திய முனிவர் வேடம் அணிந்து வந்து மாமன் வாழ்த்திச் சென்றார். பொன்னமராவதியைச் சேர்ந்த எம்ஃபில் பட்டதாரி இளையராஜா, இவரின் மனைவி பானுவின் தங்கை சௌமியாவிற்கும் கோபாலகிருஷ்ணன் என்பவருக்கும் இன்று திருக்கோஷ்டியூரில் திருமணம் நடைபெற்றது. இந்த திருமணத்திற்கு வந்த இளையராஜா தனது கொழுந்தியால் மற்றும் சகலையை வாழ்த்துவதற்காக திருக்கோஷ்டியூர் ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் ஆலயம் வீதியில் அகத்திய முனி டேக் ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் ஆலயம் வீதியில் அகத்திய முனிவர் வேடமணிந்து வந்து அருகில் உள்ள மண்டபத்திற்குள் நுழைந்தார். அங்கு இருந்தவர்கள் அனைவரும் ஆச்சரியத்தோடு அவரை பார்வையிட்டனர். பின்பு மேடை ஏறி நமசிவாய என சொல்வோமே என்ற பாடல் வரிக்கு ஏற்றவாறு வாயசைத்து பாடல் பாடினார். பின்பு கையில் இருந்த கமண்டலத்தில் இருந்த தண்ணீரால் மணமக்களை வாழ்த்தினார். மேடையில் இருந்த மணமக்கள் இது யார் என்று தெரியாமல் சிறிது நேரம் அமர்ந்தபடி மெய் மறந்தனர். அதன் பின்பு தனது மாமன்தான் என மணமகளுக்கு தெரிந்ததும் எழுந்து வணங்கி வாழ்த்து பெற்றனர். கொழுந்தியாவின் திருமணத்திற்காக அகத்தியர் வேடமணிந்து வந்த மாமனை பார்த்ததும் சொந்த பந்தங்கள் எல்லாம் சூழ்ந்து புகைப்படமும் செல்ஃபியும் எடுத்து மகிழ்ந்தனர். திடீரென திருமண நிகழ்ச்சிக்கு முனிவர் ஒருவர் வந்ததைக் கண்டு திருமண மண்டபமே சிறிது நேரம் பரபரப்பானது.
மெய் சிலிர்க்கும் வகையில் மணமக்கள் நீடோடி வாழ்க, வாழ்க வளத்துடன், அற்புதமாக வாழ்க, உலகம் நன்மையோடு இருக்கட்டும். நீண்ட காலம் இந்த உங்களுடைய அருட்செல்வம் பொருட்செல்வம் இந்த உலகளவில் தெரிந்து உங்களுடைய நன்மைகள் எல்லாம் இந்த உலகம் உயர்த்தும் வகையில் நீங்கள் வாழ்க பல்லாண்டு, வாழ்க வளமுடன்.